தெரியல.
எங்க போக போறாரு? எங்கேயாவது சர்ச்சுக்குள்ள பதிமூணாம் நம்பர் பிரைஸ் எங்கேன்னு தேடிட்டு இருப்பாங்க.
இல்ல இல்ல, இது குரு எங்களுக்கு கதை சொல்ற நேரம், கண்டிப்பா வருவாங்க.
அது சரி, ஆண்ட்ரூவும் ஜெஸ்லினும் எங்க?
அவங்க ரெண்டு பேரும் ராஜேஷ் அங்கிள் கூடயும் சஜு அண்ணன் கூடயும் கிரிக்கெட் விளையாட போயிருப்பாங்க. குரு வர்றதுக்குள்ள வந்துட்டாங்கன்னா தப்பிச்சிடுவாங்க.
ஐயோ அம்மா, நாங்க வந்துட்டோம்.
ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம்.
ஏன் என்னாச்சு?
அது வந்து
அதோ குரு வராரு, எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் குருவே.
வணக்கம் வணக்கம். என்ன நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரே சத்தமா இருக்கு?
இல்லை குருவே, குரு எங்கேன்னு தேடிட்டு இருந்தோம்.
சரி, அப்படியா? சரி, அப்ப நம்ம ஆரம்பிப்போமா? தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட.
ஆமா, வில்லிசை பாட.
வந்தருள்வாய் இயேசு தெய்வமே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட. ஆமா, வில்லிசை பாட வந்தருள்வாய் இயேசு தெய்வமே.
மக்கள் மனங்களிலே இதமாக செய்தி சொல்ல.
மக்கள் மனங்களிலே இதமாக செய்தி சொல்ல.
வரம் தர வேணுமையா,
வரம் தர வேணுமையா.
மண்ணிலே வளங்கள் தந்து எம்மை எல்லாம் வாழ வைக்கும்.
மண்ணிலே வளங்கள் தந்து எம்மை எல்லாம் வாழ வைக்கும்.
சொல்லுக்குள்ளே வந்திடுமையா,
சொல்லுக்குள்ளே வந்திடுமையா.
என்னக்கா இது? நானும் நினைச்சேன் அன்னைக்கு கொஸ்டின் கேட்டதுனால இன்னைக்கு யாரும் வந்து உட்கார மாட்டாங்க, எல்லாரும் ஏதோ வேலை சொல்லிட்டு போவாங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு யாரும் பயப்படாதீங்க, இன்னைக்கு யாரும் நாங்கள் கொஸ்டின் எல்லாம் கேட்க மாட்டோம், சரியா? சரி, இந்த நல்ல நாள்ல நம்ம எதுக்கு கூடி இருக்கோம் தெரியுமா?
தெரியாதே அக்கா, சொன்னாதானே தெரியும்.
முதல்ல
முதலையா? அக்கா எனக்கு பயமா இருக்கு.
முதல்ல இல்லம்மா, முதல்ல இங்க இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய போறோம் தெரியுமா?
என்ன செய்ய போறோம்?
நாம ஒரு சூப்பர் ஸ்டாரோட கதை சொல்ல போறோம்.
ஐ, சூப்பர் ஸ்டார் கதையா? ஜாலி தான்.
ஏய் சும்மா இருமா, நம்ம திருமறையில் உள்ள ஒரு சூப்பர் ஸ்டார் பத்தின கதையை தான் சொல்ல போறோம்.
திருமறையில் சூப்பர் ஸ்டாரா? அவர் யாரு?
அவர்தான் தானியேல்.
ஓ, தானியேலா?
அக்கா, இங்க இருக்கிற எல்லாரும் வணக்கம் சொல்ல மறந்துட்டீங்களே.
அதுக்கென்ன, பேஷா சொல்லிடுவோம். தந்தனத்தோம் தந்தனத்தோம் தந்தன தந்தோமே, வணக்கம் சொல்லி வந்திருக்கோம் தந்தன தந்தோமே.
தந்தனத்தோம் தந்தனத்தோம் தந்தன தந்தோமே, வணக்கம் சொல்லி வந்திருக்கோம் தந்தன தந்தோமே.
சின்னஞ்சிறு பிள்ளைகளாய் வந்திருக்கோமே, வில்லேந்தி பாட்டு பாட வந்திருக்கோமே.
சின்னஞ்சிறு பிள்ளைகளாய் வந்திருக்கோமே, வில்லேந்தி பாட்டு பாட வந்திருக்கோமே.
தந்தனத்தோம் தந்தனத்தோம் தந்தன தந்தோமே, வணக்கம் சொல்லி வந்திருக்கோம் தந்தன தந்தோமே. நல்ல கதை சொல்ல நாங்க வந்திருக்கோமே, காது கொடுத்து கேளுங்க சபையோரே.
நல்ல கதை சொல்ல நாங்க வந்திருக்கோமே, காது கொடுத்து கேளுங்க சபையோரே.
தந்தனத்தோம் தந்தனத்தோம் தந்தன தந்தோமே, வணக்கம் சொல்லி வந்திருக்கோம் தந்தன தந்தோமே. சரி, இப்ப நம்ம வில்லு பாட்டு ஆரம்பிப்போமா?
இவ்வளவு ஜனங்க இருக்காங்களே, கல்லு கில்லு விழுந்தா ஓட முடியுமா?
முடியாதே. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நல்லா பாடணும். பாடுவீங்க தானே?
ஆமா, பாடுவோம்.
தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லாலங்கடியோ, தானியேலின் பெயரை சொல்லி பாட வந்தேங்கோ.
தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லாலங்கடியோ, தானியேலின் பேரை சொல்லி பாட வந்தேங்கோ.
வந்து கேளுங்கோ, நின்று பாருங்கோ.
வந்து கேளுங்கோ, நின்று பாடுங்கோ.
தானியேலின் பெயரை சொல்லி பாட வந்தேங்கோ.
தானியேலின் பேரை சொல்லி பாட வந்தேங்கோ.
அது சரி அக்கா, யார் அந்த தானியேல்?
சொல்றேன் கேளுங்க. தீமைகளில் தங்களை காத்து கொண்ட இளைஞர்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல போற கதையோட தலைப்பு. எப்படி தீமைகளில் தங்களை காத்து கொண்ட இளைஞர்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பாட போற கதையோட தலைப்பு.
அக்கா அக்கா இங்க பாருங்க, இவ ஏதோ பைபிளை பார்த்து ஆர்வமா படிச்சிட்டு இருக்கா.
அப்படி என்னம்மா ஆர்வமா படிச்சிட்டு இருக்க நீ?
அக்கா இங்க பாருங்க அக்கா, பைபிள்ல ஒரு பெரிய அதிசயம் இருக்கு.
அதுல இருக்கிறது எல்லாமே அதிசயம்தான். நீ எதை பத்தி சொல்ற?
அதுவா அக்கா, பெரிய பெரிய அறிவாளிங்க பேரெல்லாம் பேப்பர்ல வருமே, அது போல நம்ம பக்கத்து வீட்டு தானியேல் இருக்கான்ல, அவனோட பேரும் இந்த பைபிள்ல இருக்கு. அவன் கதையெல்லாம் இதுல எழுதியிருக்காங்க.
அடிப்பாவி, இதை தான் இவ்வளோ நேரமா உத்து உத்து பார்த்துட்டு இருந்தியா நீ? அது நம்ம பக்கத்து வீட்டு தானியேல் இல்லம்மா. அந்த தானியேலை பத்தி சொல்றேன் கேளு. அரச குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்தவர்.
ஆமா.
சிறு வயதில் சிறைப்பிடிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டார்.
ஆமா.
இச்சூழ்நிலையில் தன் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாம உயிருள்ளவரை தேவனையே பின்பற்றுவேன் என உறுதி பூண்டார்.
ஆமா.
என்ன அக்கா, கதை ஆரம்பமே சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, கதை ஒன்று சொல்லுகிறேன், கவனமா கேளுங்க, அங்கும் இங்கும் பார்க்காமல் அமைதியா கேளுங்க.
கதையொன்று சொல்லுகிறேன், கவனமாய் கேளுங்க, அங்கும் இங்கும் பார்க்காமல் அமைதியா கேளுங்க.
யூதா என்னும் தேசத்திலே ராஜா யோயாக்கீம் நேர்த்தியாக ஆட்சி செய்து சிறப்பாய் வாழ்ந்து வந்தார்.
யூதா என்னும் தேசத்திலே ராஜா யோயாக்கீம் நேர்த்தியான ஆட்சி செய்து சிறப்பாய் வாழ்ந்து வந்தான்.
ஆட்சியின் மூன்றாம் வருடந்தனில் பாபிலோனின் மன்னனாலே முற்றுகையிடப்பட்டான்.
ஆட்சியின் மூன்றாம் வருடந்தனில் பாபிலோனின் மன்னனாலே முற்றுகையிடப்பட்டான்.
இந்த பாபிலோனின் மன்னன் நேபுகாத்நேச்சார் யூதாவை முற்றுகையிட்ட போது யூதாவிலிருந்து எதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போனான் தெரியுமா?
தெரியலையேக்கா, எதெல்லாம் எடுத்துக்கொண்டு போனான்?
எருசலேம் ஆலயத்தில் உள்ள பொருட்களும் பொன்னையும் பொருளையுமே.
எருசலேம் ஆலயத்தில் உள்ள பொருள்களும் பொன்னையும் பொருளையுமே.
வெள்ளியும் பவளமும் யூதாவின் இளைஞரை இங்கு கொண்டு வந்தனர்.
வெள்ளியும் பவளமும் யூதாவின் இளைஞரை இங்கு கொண்டு வந்தனர்.
எருசலேம் ஆலயத்தில் உள்ள பொருட்களும் பொன்னையும் பொருளையுமே. நேபுகாத்நேச்சர் தானியேலையும் தன்னோட நாட்டுக்கு சிறைப்பிடித்து சென்றான்.
அக்கா, அப்போ தானியேலுக்கு செம ஜாலியா இருந்திருக்கும்ல?
ஏமா அப்படி சொல்ற?
அவனுக்கு தான் வேற நாடெல்லாம் பார்க்கிற சான்ஸ் கிடைச்சல்ல. எங்க வீட்டுல எல்லாம் பக்கத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொன்னாலே கூட்டிட்டு போக மாட்டாங்க. என்னையும் இத மாதிரி யாராவது வேற நாட்டுக்கு கடத்திட்டு போனா நல்லா இருக்கும்.
ம், உன் வாயை வச்சுட்டு சும்மா இரு, அப்புறம் உண்மையாவே யாராவது ஒன்ன கிட்னாப் பண்ணிட போறாங்க. சரி, அது மட்டுமா? ராஜா தானியேலுக்கும் அவன் நண்பர்களுக்கும் என்ன சாப்பாடு கொடுக்க சொன்னான் தெரியுமா?
ஆ, சாப்பாடா? எனக்கு சாப்பாடுன்னு சொன்ன உடனே பசிக்க ஆரம்பிச்சாச்சு. வேற என்ன கொடுக்க போறாரு? பீட்சா, பர்கர், செட்டிநாடு சிக்கன் பிரியாணி எல்லாம் கொடுக்க சொல்லியிருப்பாரு.
ஆமா, எப்பவும் பீட்சா பர்கர் பிரியாணினே இருந்துக்கோங்க. என்ன கொடுக்க சொன்னான் தெரியுமா?
ராஜாவின் பந்தியில் அமர வைத்து திராட்சை ரசமும் ரசத்துடன் ராஜாவின் ருசியான உணவையும் கொடுக்கச் சொன்னான். இதை கேட்ட இளைஞர்கள் அதிர்ந்து போனார்கள்.
ஐயோ, ஏன் அதிர்ந்துட்டாங்க? நல்லா ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதானே. அந்த இடத்துல நான் இருந்திருந்தேனா சொர்க்கமா இருந்திருக்கும்க்கா.
நீங்கன்னா அப்படிதான் செஞ்சிருப்பீங்க. ஆனா தானியேலோ ராஜாவின் உணவினால் தன்னை தீட்டுப்படுத்த கூடாதுன்னு உறுதியுடன் அதிகாரியின் தலைவனிடம் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
பருப்பு ஒன்றே போதும், இந்த நாட்டில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், கீரை ஒன்றே போதும்.
இந்த நாட்டில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், கீரை ஒன்றே போதும்.
பத்து நாள் மட்டும் மரக்கறி உணவோடு தண்ணீரை தந்து சோதித்து பாரும்.
பத்து
இந்த நாட்டில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், கீரை ஒன்றே போதும். இதை கேட்ட பிரதானிகளின் தலைவன் என்னன்னு சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
பத்து நாள் மட்டுமே காய்கனிகளை தந்து சோதித்து பார்ப்பேன், அதன் பின் ராஜாவின் கட்டளைப்படி பணிந்து நடப்பேன்னு சொன்னாரு.
அக்கா, அப்ப பத்து நாளைக்கு அப்புறம் எப்படி இருந்தாங்க?
எப்படி இருந்திருப்பாங்க? நல்ல சாப்பாடை விட்டு விட்டு சும்மா இலையும் தொலையும் சாப்பிட்டா வாடி வதங்கி தான் போயிருப்பாங்க.
அத சொல்றேன் கேளுங்க. பூரண அழகும் புதுப்பொலிவுடன் புதுமை உணர்வும் கொண்டோராய் ராஜாவின் முன் தலை நிமிர்ந்து தன்மானத்துடன் நின்றாரே.
பூரண அழகும் புதுப்பொலிவுடன் புதுமை உணர்வு கொண்டோராய் ராஜாவும் தலை நிமிர்ந்து தன்மானத்துடன் நின்றாரே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே, தன்னன்னாதினம் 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 தன்னானே. மரக்கறியும் கீரையையும் தண்ணீரையும் மட்டுமே மீதமுள்ள நாட்களிலும் உண்டிடுவீர் என்றாரே.
மரக்கறியும் கீரையும் தண்ணீரையும் மட்டுமே மீதமுள்ள நாட்களிலும் உண்டிடுவீர் என்றாரே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே, தன்னன்னாதினம் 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 தன்னானே. கடவுள் இந்த இளைஞர்களுக்கு அதிகமான ஆற்றலையும் அறிவையும் கொடுத்தார். அரசன் குறித்த நாள் வந்தபோது அவர்களை பார்த்து மன்னன் அதிசயித்து போனான்.
அப்படியா?
ஆமா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்னக்கா நடந்துச்சு?
என்ன நடந்துச்சுன்னா,
என்ன நடந்துச்சுன்னா,
நேபுகாத்நேச்சார் அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமும் கொண்ட ஒரு பொற்சிலையை பண்ணுவித்தான். அதுக்கப்புறம் தான் தானியேலுக்கும் அவன் நண்பர்களுக்கும் சிக்கல் காலமே ஆரம்பிச்சிடுச்சு.
என்னாச்சுக்கா?
ராஜாவின் கட்டளைக்கு தானியேலின் நண்பர்கள் கீழ்ப்படியவில்லை.
கட்டளையா? என்ன கட்டளைக்கா? அப்படி என்ன கட்டளை ராஜா போட்டாரு?
அதுவா, அவரு பண்ண பொற்சிலைய வணங்க சொன்னாரு. ஆனா அவங்க வணங்க மறுத்துட்டாங்க. அதனால அவங்கள அக்னி சூளையில போட்டுட்டாங்க.
என்னது, போட்டுட்டாங்களா? அவங்களுக்கு என்னக்கா ஆச்சு?
என்ன ஆச்சா? உன்னை கொண்டு சுட்டரிக்க நெருப்புல போட்டா நீ என்ன ஆவ?
ஐயோ அக்கா, நானா? நான் எல்லாம் சாம்பலாகிடுவேன்க்கா. நினைச்சு பார்த்தாலே அப்பப்பப்பப்பா.
ஹலோ ஹலோ, நீ பய நீ நினைக்கிற மாதிரி சாதாரண வாலிபர்கள் இல்லை அவங்க. அவங்க தேவனுடைய வாலி ஆவி பெற்ற வாலிபர்கள்.
ஓஹோ, அப்ப என்னக்கா ஆச்சு?
சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியாய் என்னை நனைத்தார்.
சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியாய் என்னை நனைத்தார்.
ஓஹோ, அப்ப தேவன் அவங்கள பனிதுளியா நினைச்சிட்டாங்களா?
ஆமா ஆமா, இன்னும் ஒரு சிறப்பான சம்பவம் சொல்றேன் கேளுங்க.
சம்பவமா? ஐயோ, கொலை கிலை ஏதாவது பண்ணிட்டாங்களா என்ன?
ஆமா, உன் மனசு எப்பவும் தேவையில்லாத ஆணியை தானே யோசிக்கும்.
ஐயோ அக்கா, போதும் நிறுத்துங்க. நீங்க என் மனசை இன்சல்ட் பண்ணிட்டீங்க.
சரி சரி, நீ பேசுனா பேசிட்டே இருப்ப. நாம இப்ப தானியேலோட கதைக்குள்ள போ போலாமா? அவரு ஜெப வீரர்.
ஓ அக்கா, அப்ப என்ன மாதிரியா?
உன்ன மாதிரியெல்லாம் இல்லை, உனக்கும் அவருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
அதுவும் அதுவும் உண்மைதான். நீங்க சொல்லுங்கக்கா.
தனது உடன் விசுவாச வீரர்களுடன் சேர்ந்து இரவு ஜெபம் நடத்தினார்.
ஆமா.
ஜெபிக்க கூடாது என்ற அரச கட்டளையும் மீறி ஜெபித்தார்.
ஆமா.
சிங்கங்களின் வாய்களை விசுவாசத்தினால் அடைத்தார்.
ஆமா.
அப்ப தானியேல் ஒரு சிறந்த ஜெப வீரர் தான் போலயே.
ஆமா, சரியாக சொன்ன. தானியேலே நம்ம தானியேலே, ஜெப வீரர் நம்ம தானியேலே.
தானியேலே நம்ம தானியேலே, ஜெப வீரர் நம்ம தானியேலே.
ஜெபிச்சாரு அவரு ஜெயிச்சாரு, சிங்கத்தின் வாய அடைச்சாரு.
ஜெபிச்சாரு அவரு ஜெயிச்சாரு, சிங்கத்தின் வாய அடைச்சாரு.
அடைச்சாரு அடைச்சாரு, சிங்கத்தின் வாய அடைச்சாரு.
அக்கா அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
அதானே பார்த்தேன், என்னடா இது வரைக்கும் யாருக்கும் சந்தேகமே வரலையேன்னு. என்ன சந்தேகம் சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
அத்-
அதான் அக்கா, ஏதோ சிங்கத்தின் வாயை தானியேல் அடைச்சாருன்னு சொன்னீங்களே, என்னக்கா விஷயம்?
அதுவா, அது ஒரு சுவாரஸ்யமான கதை.
அப்படியாக்கா, எங்க கொஞ்சம் சொல்லுங்க.
தரியு என்றொரு ராஜா தனது ராஜ்யம் முழுவதையும் ஆளுவதற்கு நூற்றி இருபது தேசாதிபதிகளையும் மூன்று பிரதானிகளையும் ஏற்படுத்தினார்.
ஆமா.
அந்த மூன்று பிரதானிகளில் ஒருவன்தான் தானியேல்.
ஆமா.
தானியேலுக்கு கர்த்தருடைய விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவரை ராஜ்யம் முழுவதுக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த நினைத்தார்.
ஆமா.
அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் பதவி போல எனக்கும் இந்த மாதிரி ஒரு பதவி கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும் உனக்கு.
அக்கா அக்கா, தரிவு ராஜா தானியேலை அதிகாரியாக ஏற்படுத்தினாரா?
ஆமா, ஆனா இதுல தான் ஒரு பிரச்சனை. தானியேல அங்க இருக்க யாருக்குமே பிடிக்கல. அவனை குற்றம் பிடிக்கவே வகை தேடினார்கள்.
ஆமா.
இவ்வளவு நற்பண்புகள் கொண்ட ஒருவர் மீது எப்படி குற்றம் கண்டுபிடிச்சாங்க?
காலி பண்ண நினைச்சாங்க பொறாம புடிச்ச கெட்டவங்க.
காலி
பண்ண நினைச்சாங்க பொறாம புடிச்ச கெட்டவங்க.
திட்டமும் வாய்க்கலையே, சூழ்ச்சியும் வாய்க்கலையே.
திட்டமும் வாய்க்கலையே, சூழ்ச்சியும் வாய்க்கலையே.
ஜபமே ஜெயமாக வந்து வெற்றி கொண்டான் தானியேலு.
ஜபமே ஜெயமாக வந்து வெற்றி கொண்டான் தானியேலு.
லா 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 லா. எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியாததால தானியேல் மூன்று வேளை ஜெபித்தது இவங்க காதுக்கு வந்தது.
அப்படியா? அப்புறம்
உடனே ராஜாவினிடத்தில் போய் ராஜாவை வாழ்த்தி தானியேலை பற்றி குமட்ட குற்றம் சுமத்த வந்தனர். ராஜாவை தவிர வேறு எவரையும் வணங்கினால் சிங்கக்கெபியில் போடப்படுவர் என கட்டளை பிறப்பிக்கப்பட்டது.
ஆமா.
தானியேல் இந்த கட்டளையை அறிந்த பிறகும் தேவனை நோக்கி மூன்று வேளை ஜெபித்ததை கைவிடவில்லை.
ஆமா.
ஐயோ அக்கா, அப்ப தானியேலு?
ஆமா, நீ பயப்படுவது சரிதான். தானியேல் ஜெபிப்பதை அறிந்த அவர்கள் அவரை சிங்கக்கெபியில் போட்டனர். ஆனால் ராஜாவுக்கோ மனதில்லை.
ஐயோ.
ஜாலியாக ஜெபிக்கும் போது திட்டமொன்று தீட்டப்பட்டது. ராஜாவும் அசந்த போது சூழ்ச்சியும் செய்தாங்க.
தனியாக ஜெபிக்கும் போது திட்டமொன்று தீட்டப்பட்டது. ராஜாவும் அசந்த போது சூழ்ச்சியும் செய்தாங்க.
கெபியில போட்டாச்சு, கல்ல மேல வச்சாச்சு.
கெபியில போட்டாச்சு, தலைமையில வச்சாச்சு.
ஐயையோ ஐயோ ஐயையோ போச்சுடா, ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயையோ போச்சுடா, ஐயையோ ஐயோ ஐயையோ.
சிங்கக்கபியில் போட்ட தானியேலுக்கு என்ன ஆச்சுக்கா?
என்னடா போட்டது கோழி கூட்டலையா? சிங்க கெபிடா, சிங்கம் கடிச்சு கொதறி இருக்கும்.
அதுதான் இல்ல, தேவன் தானியேல தப்பு வச்சிட்டாரு. சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார்.
சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார்.
சிங்க கெபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். இப்படிதான் தானியேல் விசுவாசத்தோட மூன்று வேளையும் ஜெபித்ததால தேவன் அவரை எவ்வளவு பெரிய இக்கட்ல இருந்து காப்பாத்திட்டாரு. அப்போ நீங்களும் இதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஜெபத்தையும் விசுவாசத்தையும் தவற விட்டுறதா விட்டுறாதீங்க, சரியா?
சரி அக்கா.
சரி, நம்ம இப்போ மங்களம் சொல்லி முடிச்சிடலாம். சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், அதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், அதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பாரேரு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேரு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், அதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம்.
நன்றி.